அனைவருக்கும் வணக்கம். BT BRT 2024 தேர்வு நடைபெற்று முடிந்து ரிசல்ட் வித் ஃபைனல் ஆன்சருக்கு எப்பொழுது வெளியாகும் என்ற எதிர்பார்ப்பு நம்ம எல்லாத்தையுமே இருக்கும். அதே சமயத்தில் காலி பணியிடங்களை முழுவதுமாக நிரப்ப வேண்டும். 10 ஆண்டு இடைவெளிக்கு பிறகு ஒரு தேர்விற்கான அறிவிப்பு கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது நமக்கு நோட்டிஃபிகேஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய காலி இடங்கள் அப்படிங்கிறது மிகவும் குறைவாக தான் இருக்குது. அதனால் எங்களுக்கு காலி பணியிடங்களை அதிகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையினை வலியுறுத்தி ஆசிரியர்கள் பல்வேறு கட்ட முயற்சிகளை மேற்கொண்டு வராங்க. அவர்களுக்கு கல்விக்கண் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களால் முடிந்த சப்போர்ட் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு மேஜருக்கு மட்டும் கேட்கல, இல்லை அவங்களுக்கு மட்டும் கேட்கல, பொதுவாக காலி பணியிடங்களை முழுவதுமாக நிரப்ப வேண்டும். ஒரு குறிப்பிட்ட அளவு சொல்லி இவ்வளவு இடங்கள் நிரப்புங்கன்னு யாரும் கேட்கல. இப்போ இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் முழுவதுமாக நிரப்ப வேண்டும் என்ற கோரிக்கையினை வலியுறுத்தி பல்வேறு கட்ட முயற்சிகளை வந்து மேற்கொண்டு வராங்க. அதில் இன்று மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் அந்த புகார் பெட்டியில் அவர்களுடைய கருத்துக்களை வந்து பதிவிட்டு கொடுத்துருக்காங்க. அதே சமயத்தில் நிறைய ப்ரெஸ் மீடியாவில் அந்த வீடியோலாம் வந்திருந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதே போன்று மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்கள் வந்து நேரடியாக சந்திக்கிறதுக்கு முயற்சிகளை வந்து மேற்கொண்டு வந்தாங்க. அவர்களுடைய உதவியாளர்கிட்ட வந்து ஒரு 5 ஆசிரியர்கள் போயிட்டு தெளிவாக விளக்கி கூறி அந்த கோரிக்கை மனுவையும் கொடுத்துருக்காங்க. அதனால் கண்டிப்பாக காலி பணியிடங்கள் அதிகரிக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இவ்வளவு இடங்கள் அப்படின்னு இல்லாமல் காலி பணியிடங்கள் வந்து மிக அதிகமான அளவு இப்போ இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் வந்து முழுவதுமாக நிரப்ப வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய விருப்பமாக இருக்குது. கண்டிப்பாக அந்த கோரிக்கை நிறைவேறும். அடுத்ததாக பார்த்தோம்னா நமக்கு ரிசல்ட் வந்து எப்போ வெளியாகும்? ஏன்னா வந்து நம்ம TRB ஹெல்ப்லைனுக்கு தொடர்பு கொண்டு கேட்கும்போது ப்ராசஸில் இருக்குது அப்படிங்கிறது தான் சொல்லிட்டு வந்திருந்தாங்க. இப்போ இன்று நிறைய ஆசிரியர்கள் TRB ஹெல்ப்லைனுக்கு தொடர்பு கொண்டு கேட்கும்போது என்ன தகவல் சொன்னாங்களோ நம்மக்கிட்ட அதை வந்து பகிர்ந்திருந்தாங்க. அதில் வந்து பார்த்தோம்னா இப்போ இந்த வாரத்துக்குள்ளார ரிசல்ட் எங்களுக்கு வெளியாகுமா அப்படின்னு கேட்டதுக்கு இல்லை, ப்ராசஸ் வந்து இன்னும் போயிட்டு தான் இருக்குது, இன்னும் ஸ்டாப் ஆகலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வாரத்துக்குள்ளார நாங்கள் எதிர்பார்க்கலாமா அப்படின்னு கேட்கும்போது இல்லை, இந்த மாதத்துக்குள்ளார கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இவ்வளவு நாள் வந்து நம்ம காத்திருந்தோம். கண்டிப்பாக இன்னும் ஒரு வாரம் நிச்சயமாக நம்ம அந்த ஒரு வாரத்துக்குள்ளார தேர்வு முடிவுகளை வந்து எதிர்பார்க்கலாம். தாமதமாகிறதும் ஒரு வகையில் நல்லதுக்குன்னு நம்ம எடுத்துக்குவோம், அவ்வளோதான். எல்லாமே வந்து நமக்கு சாதகமாக நடக்கிறதுக்கு தான் இப்படி ஒரு தள்ளி போகுது அப்படின்னு தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். கண்டிப்பாக இன்றும் ஒரு 10 நாட்களுக்குள்ளார கண்டிப்பாக ரிசல்ட் வந்து வெளியிட்டுருவாங்க. நம்ம எல்லாம் எதிர்பார்த்தபடி காலி பணியிடங்களை வந்து அதிகமான அளவு வந்து உயர்த்தணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கை. அதே போன்று நீங்கள் எதிர்பார்த்தபடி ரிசல்ட் வித் ஃபைனல் ஆன்சருக்கு அமைவதற்கு என்னுடைய சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி.